ஹோம்ஸ். அந்த ஆளுக்கு என்ன ஆயிற்று? அந்த ஆளை பார்த்து கொண்டிருக்க எங்களுக்கு நேரம் இருக்கவில்லை என்றார் கான்ஸ்டபிள். அவன் தானாக வீடு போய் சேர்ந்திருப்பான். அவன் எப்படி உடை உடுத்திருந்தான்? ஒரு பழுப்பு ஓவர் கோட் அணிந்திருந்தான் என்று நினைக்கிறேன். கையில் சாட்டை வைத்திருந்தானா? சாட்டையா? இல்லையே. உம், அதை எங்கேயோ விட்டு இருப்பான் என்று தனக்குள்ளாக சொன்னார் என் தோழர். அதன் பின் வண்டி ஏதேனும் அங்கு வந்ததை பார்த்தீர்களா அல்லது கேட்டீர்களா? இல்லை. இதோ உங்களுக்கு அரை சவரன் என்று என் தோழர் கொடுத்துவிட்டு எழுந்து நின்று தன் தொப்பியை எடுத்துக்கொண்டார். ரான்ஸ், நீங்கள் எப்போதும் காவல்துறையில் உயரப்போவதில்லை. உங்களது தலை அலங்காரத்துக்காக மட்டுமல்ல, அதை பயன்படுத்தவும் வேண்டும். நேற்று நீங்கள் ஒரு சர்ஜென்டாக பதவி உயர்வு பெற்றிருக்கலாம். நீங்கள் கையில் பிடித்திருந்த அந்த மனிதன்தான் இந்த மர்மத்துக்கான துப்பு. அவனைத்தான் நாங்கள் தேடுகிறோம். அதை பற்றி இங்கே விவாதித்து பிரயோஜனமில்லை. வாருங்கள் டாக்டர், நாம் போகலாம். எங்களுக்கு தகவல் சொன்னவரை அதிர்ச்சியிலும் அதே நேரம் மிகுந்த கவலை.